ஆம்புலன்ஸ் டிரைவர் ஒருவரை சுத்தியலால் அடித்துக் கொன்ற மற்றொரு ஆம்புலன்ஸ் டிரைவரை போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள். வாகனம் நிறுத்துவதில் ஏற்பட்ட தகராறு உயிரை பறித்தது தொடர்பாக இந்த தொகுப்பில் பார்ப்போம்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்த ஜல்லிப்பட்டியைச் சேர்ந்தவர் சரவணன். இவர் தனியார் ஆம்புலன்ஸ் வாகனத்தின் ஓட்டுநராக இருந்துள்ளார். அதே பகுதியைச் சேர்ந்தவர் ராஜ்குமார். இவரும் ஆம்புலன்ஸ் டிரைவராக இருந்து வந்துள்ளார். சரவணனுக்கும் ராஜ்குமாருக்கும் ஆம்புலன்ஸ் வாகனங்களை பார்க்கிங் செய்வதில் பல நாட்களாக தகராறு இருந்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவத்தன்று குறிச்சிக்கோட்டையில் உள்ள டாஸ்மாக் கடைக்கு சரவணன் மது அருந்த வந்ததாக தெரிகிறது. அப்போது அங்கு வந்த ராஜ்குமார் சரவணனுடன் பழைய விரோதத்தை மனதில் வைத்து தகராறில் ஈடுபட்டுள்ளார். இந்த தகராறு கைகலப்பாக மாற ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டுள்ளனர். அப்போது ராஜ்குமார் தனது ஆம்புலன்ஸில் வைத்திருந்த சுத்தியலால் சரவணனின் தலை, முகம் என உடலில் சரமாரியாக தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் நிலை குலைந்த சரவணன் அங்கேயே இரத்த வெள்ளத்தில் சாய்ந்துள்ளார். இதை அடுத்து ராஜ்குமார் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். அந்த பகுதியில் இருந்த பொதுமக்கள் சரவணனை மீட்டு சிகிச்சைக்காக உடுமலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முதல் கட்ட சிகிச்சைக்கு பின்னர் கோவை தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட சரவணன் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அடிதடி வழக்கினை கொலை வழக்காக பதிவு செய்த போலீசார் சரவணனை சுத்தியலால் அடித்துக் கொன்ற ராஜ்குமாரை தேடி வருகின்றனர். வாகனம் நிறுத்துவதில் ஏற்பட்ட தகராறு முன் விரோதத்தில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சுத்தியலால் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.